புத்தூது
மாப்பிள
புத்தூது
புத்தூரே நகரம் தேனி
மாமா நன்னா விடிஞ்சு போச்சு.
மாப்பிள விடிஞ்சு போச்சு.
எனக்கு ஆதிமாலாவுக்கு கல்யாணம்.
கல்யாணம்
ஆதிமாலாவுடைய கட்டுக்காவல் எப்படி இருக்குது அப்படின்னு போய் பார்த்து ஆதிமாலாவை கூத்தி வந்து, ஆதிமாலாவை கூத்தி வந்து
எப்படி இருக்குது பார்த்து என்னது ஊத்தி வந்தா
கூட்டி வந்து
ஐயோ ஐயோ நோக்கு வாயிலே நுழைய மாட்டேங்குது.
என்ன மாப்பிள?
மாமா அது சுனீர்னு வருது மாமா.
மாப்பிள ஏன் மாப்பிள?
அது விதை முதல் மாமா, அதை நம்பி ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க.
நீ விதை முதல் நட்டு கிழிச்சு விட்டப்போ.
ஆதிமாலாவுடைய கட்டுக்காவல் எப்படி இருக்காது?
கட்டுக்காவல் எப்படி இருக்கிறது போய் பார்த்துட்டு வாங்க.
நான் போய் பார்த்துட்டு வரேன் மாமா.
ஆரியமாலாவை 3 நாள் காணவில்லை.
ஐயோ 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 ஐயோ
ஏன் மாப்பிள சிரிக்கிற?
பாவி போச்சா?
ஆனா சிரிக்காத மாப்பிள, அழுகிறியா?
அழுகிற மாமா. ஆரியமாலாவை 3 நாளா காண எவனோ மாடி தள்ளிட்டு போயிட்டான் மாமா.
போல போகுது விடு மாப்பிள. மாப்பிள எதுக்கு மாப்பிள?
அப்படி சொல்லாதீங்க. ஆரியமாலாவை கட்டிக்கலாம் அப்படிதான் நான் கையில முடிச்சுக்கிட்டு இருந்தேன்
ஆனா நீ கல்யாணம் பண்ணி செத்தா அந்த புள்ள வீணா போயிரு மாப்பிள.
மாமா. ராத்திரி என்னை கட்டிக்கிறோம்னு சொல்லி நான் ஸ்ரீரங்கத்திலிருந்து தீன்பண்டம் வாங்கி கொடுத்தேன்.
அது ராத்திரி மாப்பிள. சரி.
அதெல்லாம் தின்னு போட்டு இதே இடத்துல என் கூட தொழுகிட்ட பாட்டு ஆடு.
ஆனா நேத்து பேச்சு காத்தோட போச்சு மாப்பிள.
ஏய் மாமா,
ஏய்
மாப்பிள
மணி 6:45 மணிக்கு யாரையாவது கொலை பண்ணணும்னு என் ஜாதகத்தில் இருக்குது.
சரி. ஆனா கொலை பண்ணணும்னு இருக்குது.
அது நீயா இருந்தாத ஆரியமாலா இல்லாம நான் என்ன பண்ணுவேன் பாபா?
சரி, தூக்கு போட்டுக்கிட்டு தொங்கு.
நாங்க 4 பேரும் இருக்கிறோம் பிடிச்சுக்கிட்டு.
ஐயோ, உங்களுக்கு வேண்டாம் சாமி, இப்படி இருக்குதப்பா. மாமா எனக்கு ஆரியமாலா வேணும் மாமா.
வேணும்னா என்ன மாப்பிள பண்றது?
மாலா இல்லாம நான் எங்கிட்டாவது தொலைவு கண்டுபிடிக்கணும்.
சரி, கண்டுபிடிக்கிறேன்.
ஆரியமாலாவை நான் கல்யாணம் பண்ணணும் மாமா.
பாவம் விட்டு மாப்பிள போகட்டு
ஐயோ இங்க வாரு மாமா, அப்படி விடுற மாதிரி இல்ல.
மாப்பிள. சரி, வேணுமா?
எனக்கு ஆரியமாலா வேணும்.
ஐயா என்ன பண்ணலாம்?
எங்க போனாலும் சரி நம்ம பின்னாடியே துரத்திட்டு போய் ஆரியமாலாவை கண்டுபிடிச்சு கல்யாணம் பண்ண போறோமா?
சரி சரி பண்ண மாப்பிள. உனக்கு ஏதோ கிறகம் முடிச்சிருக்குன்னு பாக்குறேன் மாப்பிள.
யார் எனக்கா?
உனக்கு போறப்ப வைகை டேம்ல குளிச்சுட்டு போனீங்கன்னா கிரகம் சரியா போயிரு மாப்பிள.
எனக்கா கரகா? மாமா உனக்கு தான் முந்த கரகம் பிடிச்சிருக்கு.
ஏன் மாப்பிள?
உக்கால நீ ஏன் பிள்ளைய ஒழுக்கமா வளர்க்கல?
நான் உனக்கு மாப்பிள
நீ ஒழுக்கமா வளர்த்திருந்த புள்ளை இங்க எடுத்துருக்கல.
ஏண்டா மாப்பிள? டேய்
சாட்டியில சுனீர் சுனீர் அடிச்சா மாமனை ஓடிச்சு மாதிரி பண்ணு, மண்டையை ஓடிச்சு போடு.
டேய் மாப்பிள, கண்டத கடையில வாங்கி கொடுத்து
நீ எனக்கு மாமன் இல்ல, நான் மாமன் இல்ல. அது சுனீர் சுனீர்னு பண்ணுறா.
நீ எனக்கு மாமன் அல்ல.
சரி
எப்ப உன் புள்ள அடுத்தவனோட ஓடி போச்சோ நீ தாமோதரன்.
சரி.
என் மாமா இவ்வளவு
ஏ மாப்பிள, என் புள்ள கட்டின வந்தா எனக்கு மாப்பிள, நீ ஏன் மாப்பிள?
அப்பா ஏய், இப்படியே இங்க சண்டை கட்டி இருந்தா அவங்க போனவங்க வேலை வெட்ட போறாங்க. நீங்க ஓடி போயிருவீங்க, அவர் எப்படி ஓடுவாரு?
சரி,
ஓட்டி காட்டுங்க.
அப்படியே ஓடி காமிங்க மாப்பிள. இவங்க சொல்றத நீ பாத்துக்கிட்டு இருக்கிறான்.
காவேரி முடித்து
எப்படா நடந்து போறது?
காவேரி வந்துட்டோம்.
சரி,
இந்த இடத்துல கால் தரைய காணோம், தண்ணி ஊற கால் தரைய அழிச்சிருச்சு.
காணோம், அழைச்சிருச்சு,
அதனால நம்ம இதுக்கு மேல ஒண்ணும் பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
அடுத்தது நம்ம அடிமையை கூப்பிடணும்.
அடிமைய.
ஆமா, அவன் செல்லா தொட்டி அவனை கூப்பிட்டு புத்தூர் அக்ரகாரம், புதுச்சேரி நல்பேட்டை, மேல சிந்தாமணி, கீழ சிந்தாமணி, சோமரசம்பேட்டை, முக்கொம்பு, காவிரி பூ பட்டணம், சின்ன மிளகு பாறை, பெரிய மிளகு பாறை, தோகமலை.
சரி, கூப்பிடு. ஓ, செல்லாந்தோடி கூப்பிடு. சரி, தொப்பம்பட்டி கரும்பு காடு.
அதுக்கு மேல அது வராத, அந்த எல்லைக்கு உட்பட்டதல்ல. தோகமலையோட வடக்கு போய் மறுபடியும் பேரூர் கல்ல மேல அங்க போயிரு.
இப்ப பேரூர்ல ஏன் மாப்பிள இப்ப பேரூர்ல ஆரம்பிச்சிட்ட.
உனக்கெல்லாம் திதி இல்லாம பேச. ஐயா செல்ல
ஐயோ, அந்த மைக்கு போ.
நீ வந்த நேரம் நல்ல நேரம்.
என்னங்க மாடு செத்து போச்சா?
உன் புத்தி உன்னை விட்டு போகுதா?
மாடு செத்தாதாங்க எங்களுக்கு நல்ல நேரம்.
ஆரியப்பு மகாராஜா இருக்கார்ல, அவர் மக ஆரியமாலா இருக்குதல்ல.
ஆமா, செத்து போச்சா? 16 வயசு ஆச்சு, மரத்தை குடிச்சிட்டான், ஆக்சிடென்ட் ஆகிட்டான், எந்த ஒரு காலம் விடணும், எரிக்கணுமா புதைக்கணுமா? அவன் பெருமூச்சு விட்டுட்டீங்களே, ஒன்னும் ஆகாதுன்னு.
அரே அது இல்லடா, ஆரியமாலாவை கட்டிக்க போற தாய் மாமா இருக்கார்ல.
அப்புறம் அந்த கேட்டு வயசு செத்து போயிட்டாங்க.
சொல்றேன்.
சாகலையா?
ஆடு ரொம்ப ஆட்டாத.
ரொம்ப ஆடக்கூடாது.
அட ஆரியமாலாவை கட்டிக்க போற தாய் மாமன் நான் தான்.
இருந்துட்டு போ,
ஆரியமாலாவை 3 நாளா காணோம்.
போயிட்டு போகுது.
எவனோ மாடு தள்ளிட்டு போயிட்டு.
போறவன் மரமாய் நாயிட்டு போறேன்.
எனக்கு என்ன பண்ணுவனே தெரியாது. நீ அதனால 32 வீதிக்கு பரசாட்சி.
என்ன
இதனால் சகலமான ஜனங்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், ஐயா புத்தூர் அக்ரகாரம், புதுச்சேரி நல்பேட்டை ஆரியப்பு மகாராஜா மகன் ஆரியமாலாவை 3 தினங்களாக காணவில்லை. கண்டவர்கள் காங்காத இடத்துல சொல்லி, கேட்டவர்கள் கேட்காத இடத்துல சொல்லி, அவர் இவரிடத்துல சொல்லி கண்டுபிடித்து கொடுத்தால் 1000 பேராக பரிசாக தரப்படும் சாமியோ.
நல்லா சொல்றீங்க, முன்னாடி சொல்லிட்டே போங்க, நான் பின்னாடி அடிச்சுக்கிட்டே வர்றேன்.
ஏய், மரியாதை 32 வீதிக்கு அடிச்சு ஆரியமாலாவை கண்டுபிடிச்சு ஆரியமாலாவோட அரண்மனைக்கு வரணும்.
சரி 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 சரி, நீங்க போங்க, நான் வந்துடுறேன்.
எனக்கு ஆடுதுடா.
ரொம்ப ஆட்டாத, கீழே விழுந்துரும். கொட்டைக்கு பின்னாடி கூட போய் ஆட்டாத.
மாத்திரை போட்டா சரியா போயிரும் போ.
இதனால் நானே பாரு நல்லா. இதனால் சகல மாணவர்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால் ஐயா, புத்தர் அக்ரஹாரம் புதுச்சேரி நல்பேட்டை ஓமாந்த கிராமத்தை ஆளக்கூடிய ஆரியபுராஜ மகன் ஆரியமாலாவை 3 தினங்களாக காணவில்லை.
அப்படி
கண்டுபிடித்துக் கொடுப்பவர்களுக்கு தக்க சன்மானம் வழங்கும்படி சாமியோ.
தம்பி,
நீ யாரு இப்ப?
ஆம்பளை
ஆம்பளை, அது தெரியுது. இந்த இடத்துல இப்ப நீ என்ன எங்க போற?
தோட்டி வரசாட்ட போறேன்.
அதாவது நீ இந்த தொழிலுக்கு எப்படி நாங்க செக் பண்ணணும்.
என்னவா?
ஆமா,
ஆமா ஆமா,
ஏன்
உன் தொழில் எப்படி இருக்குன்னு எங்களுக்கு தெரியணுமா இல்லையா?
ரொம்ப விலைக்கு வாங்குற தெரியாது. ஏன் ஒரு 2-3 தான் தெரியும்.
அதெல்லாம் பரவாயில்ல, நீ எப்படி பண்றேன்னு நாங்கெல்லாம் பார்க்கணும்.
சரி சரி
இப்ப ஒரு உதாரணத்துக்கு இந்த ஊர்ல சாமி திருவிழா வருது, கரகம் உள்ள கோயிலுக்குள்ள போகுது, அதுக்கு எப்படி நீ வாசிப்ப?
சரி. ஆமா சரி. கரகம் உள்ள போகுது,
ஆமா,
ஆமா ஆமா
வாசிக்கணும். அப்புறம் மாடு வேஷம் போட்டு என்ன செய்யணும்?
நல்லா பொங்கல் கூடையெல்லாம் கொண்டு வருவாங்க.
உங்க கூட
ஆமா, பொங்கல் சீர் எல்லாம் நிறைய வரும் எல்லாம்.
வாசிக்கணும்.
ஆமா.
ஆமா.
வாசிப்பனா போயிட உனக்கு ஒண்ணு இல்லை, நான் போறேன்.
சரி,
இன்னும் 13 சந்து போகணும்.
இப்ப அடிச்சப்பியா
இப்படி கீழே வந்துட போகுது.
ரொம்ப ஆட்டம்.
இந்த ரெண்டு பேரும் உள்ள கட்டி வைங்க. ஆளே 5 கிலோமீட்டர் போயிட்டு வந்து உன் பொண்டாட்டிட்டு எப்ப நீ போவ? போ.
அண்ணே சூப்பர் அடிச்சீங்க.
சரி.
இப்ப இதே ஊர்ல நல்ல கோடீஸ்வரன்,
சரி.
கோடீஸ்வரன்
சொத்து பத்து நிறைய இருக்குது. ஒரு பெரியம்மா இறந்துருச்சு.
சரி
அந்த வீட்டுல ஏகப்பட்ட கும்பல், கார் வசதி, நல்ல நல்ல வசதி.
25,000 பணம்.
ஆமா, நீ எவ்வளவு வேணா வாங்கிக்க.
சரி.
அதுக்கு எப்படி வாசிப்ப?
ஆட்டம் பாட்டமா இருக்கணும்.
சரக்கு வேணுங்கிறப்ப சரக்கு வாங்கிக்க, சாப்பாடு வாங்கிக்க, நீ எத்தனை வேணா ஆளை கூட்டிட்டு வா.
சரி.
தம்பி, முக்கியமான விஷயம், இந்த மாட்டு காசு இருக்கு பாரு, நிறைய வரும், எல்லாம் உங்களுக்கு.
ஆமா. அப்படியா?
எப்படி வாசிப்ப?
இப்ப பாரு.
கூட்டத்தை பாத்தியா?
முந்தி முந்தி நாயகனே, முந்தி முந்தி நாயகனே, சரஸ்வதியே, அந்த கந்தனுக்கு முன் பிறந்த அகச்சி கணபதியே, ஆரடி உள்ளையாரே, அரசரடி விநாயகனே சரி, 32 சந்து போயிட்டேன். இன்னும் ஒரு சந்து பாக்கி இருக்குது. என் மயனுக்கு விடணும், காத்தானுக்கு.
மகனுக்கு விடணுமா? ஏன்?
அவனுக்கு நடுச்சந்து தான் பிடிக்கும். அந்த ஒரு சந்தை விடலாம், அவன் ஏன் சந்தை அடைச்சாலும் அடைப்பேன்.
ஓஹோ.
கூப்பிட்டு விட்டுருவான். சாமி காத்தா. ஆமா, நான் கூப்பிட்டா நீ குஞ்சு பொரிச்ச முட்டை.
என்னப்பா கூப்பிட்ட?
சாமி, இந்த ஆரியபராஜர் இருந்தார்ல, ஐயோ ஐயோ, அவரு சாகல.
அவர் செத்து போயிட்டாரா? சரிப்பா.
அவர் மக ஆரியமாலா இருந்துச்சுல்ல,
அது செத்து போயிட்டா.
அங்க ஒரு காண்டாமிருகம் கத்துறத, அது சாகல.
அடப்பாவி,
சரிப்பா.
அந்த பிள்ளைய யாரோ கூட்டிட்டு போயிட்டாங்க.
போனா போயிட்டு போறாங்க, நமக்கு என்னப்பா?
அதைத்தான் நானும் சொன்னேன்.
சரி,
என் பேச்சு ஆணு கேக்குதா பொண்ணு கேக்குதா?
யாரு கேக்குறா?
அதனால கண்டுபிடிச்சு கொடுத்தா நம்மளுக்கு 1000 பொற்காசு.
சரி, 1000 பொற்காசு.
அதனால
அதனால சரி, என்னன்னு சொல்றதுப்பா?
நான் சொல்ற மாதிரி சொல்லி இதனால சகல மாணவருக்கு தெரிவிப்பது என்னவென்றால், ஐயா பாதிதான் வருது, பாதிதான் வரும்.
ஐயா
புத்தர் அக்ரஹாரம், புதுச்சேரி நல்பேட்டை, ஓமாந்தூர் கிராமத்தை ஆளக்கூடிய ஆரிய புராஜ மகள் ஆரிய மாலாவை 3 தினங்களாக காணவில்லை.
அக்ரஹாரம் நல்பேட்டையிலே ஆளக்கூடிய மகள் மாலாவை காணவில்லை.
கண்டுபிடித்து கொடுப்பவர்களுக்கு தக்க சன்மான வழங்கப்படும் சாமியோ.
கொடுப்பவர்களுக்கு இவ்வளவுதானே?
இவ்வளவுதான்.
நான் சொல்லிட்டு வந்துடுறப்பா, வீட்டுலதான் இருக்கு.
அம்மா வீட்டுல இருக்கா? சரி, நான் போய் பாக்குறேன்.
போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு போடா கிறுக்கு பையன்.
இவன் யாரு?
இவன் யாருன்னு தெரியல. அவனுக்கு ஒரு மகன் காத்தான் தொட்டி இருக்கிறேன்.
சரி,
அவன் மைண்ட் சொல்லி தப்ப என்கிட்ட கொடுத்துட்டு போறேன்.
அதுதான் பாரு.
நான் யாரு தெரியுமா?
நீ யாரு?
ராமன் தோட்டி மகன் காத்தான் தொட்டி பையன்.
அடே அப்பா. சரி,
ஆரியமாலா கூட்டி கொண்டு போய் கோமதலப்பாறையில வச்சிருக்கேன்.
ஆமா,
மாறுவேடத்துல போன ஆரியமாலா நம்மளை கண்டுபிடிக்குமா?
சரி
கண்டுபிடிக்காத ஒரு சோதனை பண்ணி பார்க்கணும்.
சரி.
இப்ப பரசாட்டிட்டே போகணும். இதனால ஒரு தலைகளுக்கு தெரிவிப்பது என்னவென்றால் ஐயா, புத்தூர் அக்ரஹாரம் புதுச்சேரி நல்பேட்டை கோமந்தர் கிராமத்தாளக்கூடிய ஆரியப்பராசனம் அன்னத்தலசி ஈண்டெடுத்த செல்வம் ஆரிய மாலாவை நேற்று தினம் காணவில்லை. கேட்டோர் கண்டவனத்திலையும் கண்டோர் கேட்டவனத்திலையும் கொடுத்து கொடுத்தார். சன்மானம் வழங்கப்படி சாமியோ.
என் புருஷனை யாராவது பாத்தீங்களா?
யார் புருஷனாவா?
உன் புருஷன் இல்ல, என்னோட புருஷனை கோமதல பாறையில விட்டுட்டு போனவர் தான். உன் தாய் பிள்ளைய சாதிசனம் வர்றாங்களான்னு பார்த்துட்டு வர்றேன், ஆறு வேஷத்துல போய் பார்த்துட்டு வர்றேன்ட்டு போனாரு.
நீ தனியாவே இருப்பியா?
தனியாவே தான் இருந்தேன், விட்டுட்டு போயிட்டாரு.
விட்டுட்டு போயிட்டாரு, என்ன வரல. நாங்களே இங்கதான் இருக்கிறோம், கண்ணிலேயே பார்க்கல. இங்கிட்டு தொலையும் பாரு,
பார்க்கலையா? நான் பாக்குறேன்.
பார்த்துதானே ஆகணும். அப்புறம் என்ன பண்றது? ஐயா, என்னம்மா கறிக்கடையில் நாய் மாதிரி.
யார் நீங்க?
நீ யாருமா?
என் இடத்துக்கு வந்து என்னையவே யாருன்னு கேக்குறீங்கன்னா உங்களுக்கு அப்ப எவ்வளவு தைரியம்?
நீங்க யாருன்னு சொல்லுங்களேன்.
நான் யாருன்னு சொல்ல முடியாது. என் இடத்துக்கு நீங்க வந்ததுனால நீங்க முதல்ல சொல்லுங்க யாருன்னு.
நானும் ராமன் தோட்டி பையன், காத்தான் தோட்டி பையன்.
காத்தாந்தோட்டிக்கு இங்க என்ன வேலை?
ஆரியமாலா காணு சொல்லி பரசாட்டி வரேன்.
அப்படி ஆரியமாலா கிடைச்சிருச்சுன்னா
அரண்மனையில் கொண்டு ஒப்படைச்சா எனக்கு 1000 பொற்காசுகள் தருவாங்க.
அப்படியா?
கேட்டி
சரி, நம்ம சொல்லக்கூடாது. ஆனா நான் சொல்றேன், நீங்க தான் என் புருஷன்னு.
யாருமா காலையில் வந்து என்னைய புருஷங்கிறீ? நான் என்ன வேலை செய்வேன் தெரியுமா?
என்ன வேலை செஞ்சாலும் பரவாயில்ல, கோமதல பாறையில இரு, உன் தாய் பிள்ளை உன் சாதி சனம்லாம் வந்தாலும் மாறு வேஷத்துல போய் பார்த்துட்டு வரேன்னு சொன்னாரு. என் புருஷன் என்ன வேஷத்துல வந்தாலும் என்னால கண்டுபிடிச்சிட முடியும்.
சரி,
நீங்க தான் என் புருஷன்.
புருஷன் நான் என்ன வேலை செய்வேன் தெரியுமா?
என்ன வேலை செய்வீங்க?
அந்த வேலையை செஞ்சா நீ பொண்டாட்டின்னு நான் கூட்டி போறேனே.
நீங்க சொல்லுங்க, நான் செய்யறேன். என்ன வேலைன்னு?
எட்டூர் ஓலை வாரு சத்தா பங்கு வாரு, எட்டூர் ஓலை வாரு சத்தா பங்கு வாரு, பத்தூர் ஓலை வாரு அரியமாலா பசு சத்தா பங்கு வாரு, அரியமாலா பசு சத்தா பங்கு வாரு, அரியமாலா ஆரியமாலா.
எட்டூர் ஓலை வரும்.
எனக்கு 8 ஓலை எழுப்புவாக எருமை செத்து போச்சுன்னு, 10 ஓலை எழுப்புவாக எனக்கு பசு செத்து போச்சுன்னு.
சரி சரி.
அந்த வேலை மட்டுமல்ல, இன்னும் நான் சொல்லக்கூடிய வேலையை செஞ்சா உன்னை மனைவியை நான் கூட்டி போறேனே.
என்ன வேலை? சொல்லுங்க.
நம்ம போனானே என்ன கொண்டு வருவேன், அருக்கா போனானே என்ன கொண்டு வருவேன்,
நீ மாடருக்க போனா நான் கூட கொண்டு வருவேன், மாடருக்க போனா நான் கூட கொண்டு வருவேன்.
நான் மாடு இருக்க போனா பின்னாடியே கூட எடுத்துட்டு வருவேன்.
உங்க பங்கு கையை சிந்தாம செதறாம அந்த கூடைக்குள்ள வச்சு தலையில வச்சு வீட்டுக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு கூடையோட வருவேன்.
அது மட்டுமல்ல, நான் படிக்க போனானே என்ன கொண்டு வருவேன், படிக்க போனானே என்ன கொண்டு வருவேன், போனானே என்ன கொண்டு வருவாய்.
என் குலத்தை கெடுக்க வந்த கோடாரி
யாரே காலங்காத்த வந்து காம்பு கேட்கறது.
என்ன ஒரு அராஜக அட்டூழியம்! மதிகட்டவனே, மாற்றாரோடு வந்து விட்டாயா?
நீ சரியா செஞ்சிருந்து ஏன் போகுது?
தாய் மாமன் நான் இருக்க கண்டவரோட கோமதில பாரு, டொழுக்குட்டப்பா டொழுக்குட்டப்பா ஆடிக்கிட்டு இருக்கிறிய.
ஆமா,
மாமாங்க எனக்கு எரியாத பக்கமெல்லாம் எரியுது.
வேணாம் வேணாம், நான் இங்கதான் நிக்கிறேன், நடந்து வா.
என்ன?
உன்னை நான் கல்யாணம் பண்ணி நான் காரியம் பண்ணி
அப்பா
6 நாளுமா.
யாரா மாப்பிள்ள?
நீ பேசாத தாமோதரா, நீ பேசாத மாமானு.
நான் யார் தெரியுமாடா? நீ தாமோதரா, நீ மாப்பிள்ளைங்க, உனக்கு எனக்கு உறவு செத்து போச்சு. அப்புறம் டொழுக்கு டப்பா போடல. 5 நிமிஷமா வைகுண்டாப்புல இறக்கி விட்டு போற ரெண்டு பேரும் பூங்காவில் போட்டு தப்புங்க.
ஐயோ ஐயோ,
ஏன் ஆரியமாலா விஷயம் எடுத்துட்டு வந்த? நான் யார் தெரியுமாடா?
யாரு?
ஆரிய மாமா, ஆரியமாலா தாய் மாமா நான்.
அதுக்கு என்ன பண்ணலாம்? அதுக்கு என்ன பண்ணலாம்?
மதிகட்டவனே, பாச்சூர்ணத்தை பரந்தமரம் மேட்டிலே வல்லத்து பாகாலி ஆலயத்துக்கு முன்பதாக கழுமரம் இருக்கிறது. ஆரியமாலாவை சிறையெடுத்தால் 1008 ஐயர்மார்களை ஏற்று தண்டனை கொடுப்பார்கள் அப்படின்னு தெரியுமா தெரியாதா? தெரிஞ்சாண்டா சிறையெடுத்த மாப்பிள்ளை
எனக்கு ஒரு சந்தேகம் மாப்பிள்ள.
என்ன?
நீ அந்த கழுமரத்தை கட்டிக்கிற.
நான் என்ன பசனி கட்டேன்? யாருக்கு? அவருக்கா? இப்ப கொஞ்ச நேரம் பாரு, எரிச்சு இவ்வளவு கொண்டாந்துறேன், குச்சியில குத்தி கடிச்சுக்கிட்டே
தாய பங்குனி தாய மாதத்திலே அம்மா 18ஆம் மாதத்திலே.
ஐயா, நீ நடக்கிறதே இப்படி இருக்குது. நீ கல்யாணம் பண்ணி நீ என்ன பண்ண போற?
அமெரிக்கா ஹைரோட்டுக்குள்ள கேக்குதாடா?
மாமா, முழு தேங்காய் நாய் என்ன பண்ண?
உருட்டிக்கிட்டு தான் கிடக்கு.
அது மாதிரிதான் நீ இருக்க போற. நீ கட்டுனா
நான் உருட்டி முச்சந்தியில முட்டுக்கல்ல இருந்தா டப்புனு மோத விட்டு உடைச்சாவது போடுவேன்.
ஐயோ,
எவன் புள்ளை எவன் எடுத்துட்டு போறது? ஏ எனக்கு ஆடுதா
ஏ ரொம்ப ஆட்டாத.
வேற மேல. ஏய் ஏய் சாமியாரு.
இன்னொரு ஆள்.